வணக்கம் உறவுகளே, எப்படி நலமாக இருக்கிறீர்களா? மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திப்பதையிட்டு மடந்த மகிழ்ச்சி கொள்கின்றேன். புலர்ந்திருக்கின்ற பொழுது நல்ல பொழுதாக இருக்க வேண்டும் என்று எல்லோருக்கும் பொதுவான இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய காணொலிக்குள்ளே வரலாம் என்று நினைக்கின்றேன். இன்றைய தினம் நாங்கள் பேசப்போகின்ற விடயம் என்னவென்று சொன்னால், எதிர்க்கட்சிகள் இரகசிய சந்திப்பொன்றினை நடத்தியிருக்கிறார்கள். அது தொடர்பான தகவலையும், இதே வேளையில் வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா தொடர்பாக நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் தெரிவித்திருக்கின்ற கருத்து பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. அதை தொடர்பாக பார்க்க போகிறோம். யாழ்ப்பாணம் புங்குடுதீவு பகுதியிலே கடற்படை சிப்பாய் ஒருவரை மானபங்கப்படுத்தி இருக்கிறார். அதே கடற்படை முகாமைச் சேர்ந்த ஒரு கடற்படை சிப்பாய். அவை தொடர்பான தகவலையும், நவாலி பகுதியிலே பல ஆயுத தளவாடங்கள் மீட்கப்பட்டிருக்கின்றன, அவை தொடர்பான தகவலையும், அதே வேளையில் மஹிந்த ராஜபக்சவின் பாதுகாப்பு அதிகாரி தொடர்பாக வெளிப்பட்டிருக்கின்ற பல திடுக்கிடும் தகவல்களையும் இன்றைய தினம் நாங்கள் பார்க்க போகிறோம். வாருங்கள், முழுமையான காணொலிக்குள் செல்லலாம். யாராவது முதல் தடவையாக வந்திருக்கீங்கன்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு காணொலியை பாருங்கள். இந்த NPP கட்சி ஆட்சிக்கு வந்ததில் இருந்து பல திடுக்கிடும் சம்பவங்கள் அரங்கேறிக்கொண்டே இருக்கின்றன. பலருக்கு கதிகலங்கிக் கொண்டே இருக்கிறது. அதாவது லஞ்ச ஊழல் ஆணைக்குழு பல்வேறுபட்ட நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது. இதன் காரணமாக எப்பொழுது யார் கைது செய்யப்படுவார்கள் என்கின்ற நிலைமை தெரியாது படு மோசமான நிலைமையில் எதிர்க்கட்சிகள் இருந்து வருகின்ற வேளையிலே எதிர்க்கட்சிகள் எல்லாம் ஒன்று சேர்ந்து இந்த அரசாங்கத்துக்கு எதிரான பல்வேறு சதிகளை செய்வதற்கு கூடி வருகிறார்கள். அப்படியாக எதிர்க்கட்சிகள் நேற்றைய தினம் இரகசிய சந்திப்பொன்றினை மேற்கொண்டிருக்கிறார்கள். ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவர் இந்த சந்திப்பை கூட்டியிருக்கிறார். இதிலே ரணில் விக்ரமசிங்காவும் கலந்து கொண்டிருக்கிறார். இதிலே எதிர்க்கட்சிகள் எல்லாம் ஒன்று சேர்ந்து பெரியதொரு பொதுக்கூட்டம் ஒன்றினை கொழும்பிலே நடத்துவதற்கு தீர்மானம் எடுக்கப்பட்டிருக்கிறது. பல்வேறுபட்ட எதிர்கால நடவடிக்கைகள் தொடர்பாக அங்கே ஆராயப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எடுக்கப்படுகின்ற எல்லா முடிவுகளுக்கும் ரணில் விக்ரமசிங்கா தலையசைத்தவராகவே காணப்படுகிறார் என்றும் அரசியல் வட்டாரங்கள் தெரிவித்திருக்கின்றன. உண்மையிலே பார்க்க போனால் எதிர்க்கட்சிகளுக்கு இப்பொழுது காலம் சரியில்லை என்று தெரிவிக்க வேண்டும். மாறி மாறி ஆட்சிக்கு வந்த இரு அரசாங்கங்களும் இந்த அரசாங்க தரப்பில் இருந்தவர்களை மாறி மாறி ஒருவரை ஒருவர் சாடிக்கொண்டும் தங்களுக்குள்ளேயே எல்லாவற்றையும் செய்து வந்திருந்த நிலைமையில் இப்பொழுது பாரிய மாற்றம் அரசியலிலே வந்திருக்கிறது. இவை தொடர்பாகத்தான் எதிர்க்கட்சிகள் கூடி என்ன செய்யலாம் என்பது தொடர்பாக ஆராய்ந்து வருவதாக தெரிவிக்கப்பட்டு இருக்கிறது. இதே வேளையில் வசீம் தாஜுதீனின் கொலை தொடர்பாக பெரும் சர்ச்சை கிளம்பியிருக்கிறது. அதாவது வசீம் தாஜுதீனின் கொலையோடு ஹச்சா என்று சொல்லப்படுகின்ற அண்மையிலே சுட்டுக் கொல்லப்பட்ட அந்த பாதாள உலக குழுவினைச் சேர்ந்தவர் சம்பந்தப்பட்டிருந்தார் என்று அவரது மனைவி சாட்சியம் வழங்கிய நிலையில் நேற்றைய தினம் அவரது மகன் அப்படியல்ல, அதில் இருப்பது எனது தந்தை அல்ல, தந்தை அப்பொழுது ஓட்டுநராக வாகன ஓட்டுநராக பணிபுரிந்து கொண்டிருந்தார். எனவே எனது தந்தைக்கும் அந்த கொலைக்கும் சம்பந்தம் இல்லை என்பது போன்று மகன் ஒரு கருத்தினை தெரிவித்திருக்கிறார். இப்பொழுது தாயார் தெரிவித்திருக்கிறார், தனது மகனை திசை திருப்புகிறார்கள். ஒரு பாடசாலையிலே கல்வி கற்று வருகின்ற 16 வயது நிரம்பிய ஒரு சிறுவனை திசை திருப்புவதற்காக யாரோ ஒருவர் பின்புலத்திலிருந்து தனது மகனுக்கு இவற்றையெல்லாம் சொல்லிக் கொடுத்து மகனை இவ்வாறு சொல்ல வைத்திருக்கிறார்கள் என்பது போன்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்ற அதே வேளையில் மகனுக்கு பெருந்தொகை பணம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவர் பாடசாலைக்கு ஒழுங்காக செல்வதில்லை, கல்வியை ஒழுங்காக தொடர்வதில்லை என்றும் தாயார் தரப்பிலே தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தனது இறந்த 2 பிள்ளைகளுக்கும் நீதி கிடைக்க வேண்டும் என்பது போன்று தாயார் கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார். எனவே இது குடும்ப பிரச்சனையாக இப்பொழுது மாறி இந்த குடும்பத்துக்குள் புகுந்து யாரோ பெரிய கலகத்தை ஏற்படுத்துகிறார்கள் என்பது போன்று தாயார் கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார். இது இப்படியாக இருக்கின்ற இந்த சந்தர்ப்பத்திலே அடுத்து நாங்கள் பார்க்க போகின்ற பிரச்சனை உங்கள் எல்லோருக்குமே தெரியும். ராமநாதன் அர்ச்சுனா யாழ்ப்பாணத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற அரசியல்வாதி. இவர் தொடர்பாக இப்பொழுது NPP கட்சியைச் சேர்ந்த இளங்குமரன் தெரிவித்திருக்கின்ற கருத்து, அதாவது இப்பொழுது டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனாவிடம் 15 கோடி அவரிடம் இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதாவது உங்கள் எல்லோருக்குமே தெரியும், நாடாளுமன்ற தேர்தலின் போது ராமநாதன் அர்ச்சுனா தனது வாகன லீசிங் கட்டுவதற்கு கூட தன்னிடம் பணம் இல்லை என்று தெரிவித்து புலம்பெயர்ந்த மக்களிடம் உதவி கேட்டிருந்தார் என்றும், அவ்வாறு உதவி பெற்று அந்த உதவிகள் மூலம் பெறப்பட்ட பணத்தில் தான் இவ்வாறு 15 கோடிகள் அவரிடம் சேர்ந்திருக்கின்றன என்றும், அதே வேளையில் இவர் தொடர்பாக, அதாவது வெளிநாட்டிலே வாழ்கின்ற புலம்பெயர்ந்த தமிழர்களிடம் இவர் பணம் பெற்றிருப்பாராக இருந்தால் அவை தொடர்பான தகவலை நீங்கள் போலீசிலே தெரிவிக்கலாம் என்றும், அவ்வாறு தெரிவித்தால் அவற்றுக்கு நீதி பெறப்பட்டு இவரிடம் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு அந்த பணம் மீளளிக்கப்படும் என்பதோடு இவரையும் சிறைக்கு அனுப்பலாம் என்பது போன்று கருத்து தெரிவித்திருக்கின்ற இளங்குமரன், இப்பொழுது இவர் யாரை குற்றவாளிகள் என்று சொன்னாரோ, யாரை துரோகிகள் என்று சொன்னாரோ, யாரை ஊழல் குற்றவாளிகள் என்று சொன்னாரோ அவர்களோடு இப்பொழுது சேர்ந்து இயங்குகிறார் என்றும் அவர்களிடமிருந்தும் இவருக்கு பணங்கள் கிடைத்திருக்கின்றன என்பது போன்றும் தெரிவித்திருக்கின்ற அதே வேளையில் யாரோ ஒருவர் பின்னணியில் இருந்து கொண்டு இவரை இயக்கிக் கொண்டிருக்கிறார். அது தொடர்பாகத்தான் இவர் விடுதலை புலிகளையும் காட்டி கொடுப்பவராக இருக்கிறார் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே வேளையில் இவரது உடலில் ஓடுவது காட்டி கொடுக்கின்ற ஒரு இரத்தமாக இருக்கிறது என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார். அத்தோடு இவர் நாமல் ராஜபக்சவின் வீட்டு பக்கமே இப்பொழுது அதிகம் சுற்றித் திரிகிறார் என்பது போன்றும் கருத்துக்கள் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இது இளங்குமரனால் ஒரு பொதுக்கூட்டம் ஒன்றில் வைத்து தெரிவிக்கப்பட்ட ஒரு கருத்தாக இருக்கிறது. இது இப்படியாக இருக்கின்ற சந்தர்ப்பத்தில் புங்குடுதீவிலே இயங்கி வருகின்ற ஒரு கடற்படை சிப்பாய் ஒரு கடற்படை முகாமிலே, அந்த முகாமிலே பணிபுரிந்து வருகின்ற 19 வயது கடற்படை யுவதி ஒருவர் புரிதொரு முகாமிலிருந்து வந்த கடற்படை சிப்பாய் என்று சொல்லப்படுகின்ற நபரினால் பாலியல் வல்லுறவுக்கு உள்ளாக்கப்பட்டு அவர் இப்பொழுது கைது செய்யப்பட்டிருக்கிறார். இருவரும் கைது செய்யப்பட்டு உள்ளக விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு காங்கேசன்துறையில் இருக்கின்ற கடற்படை முகாமுக்கு இவர்கள் அனுப்பப்பட்டு அங்கேயும் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு இப்பொழுது இவர்கள் காங்கேசன்துறை போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறார்கள். பாதிக்கப்பட்ட அந்த பெண்ணுக்கு வைத்திய சிகிச்சை அளிக்கப்படுவதற்கும் அதே வேளையில் இந்த சிப்பாய் சரியான மனநிலையில் தான் இருந்திருக்கிறாரா என்பது அவரது மனோநிலை சோதிக்கப்பட வேண்டும் என்பதாகவும் இப்பொழுது கருத்துக்கள் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றன. இதே வேளையில் உடுவில் மகளிர் கல்லூரியிலே ஒரு விளையாட்டுப் போட்டியொன்றிலே முதலிடம் பெற்றார் என்று சொல்லப்படுவதற்காக ஒரு மாணவி சக மாணவர்களால் வெறுத்து ஒதுக்கப்பட்ட சம்பவம் தொடர்பாக அந்த மாணவி இரண்டாவது மாடியிலிருந்து குதித்து தற்கொலைக்கு முயற்சித்திருக்கிறார். இப்பொழுது அவர் படுகாயமடைந்த நிலையிலே வைத்தியசாலையிலே அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். அவருக்கு தொடர்ந்து சிகிச்சைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. போலீசார் உண்மையிலே இதுதான் காரணமா அல்லது வேறு ஏதும் காரணங்கள் இவற்றின் பின்னால் இருக்கின்றனவா என்பது தொடர்பாக விசாரணைகளை மேற்கொண்டு இருக்கிறார்கள். மித்தனிய பகுதியிலே ஐஸ் போதைப் பொருள் வைத்திருந்தார் என்ற குற்றச்சாட்டிலே 37 வயதான இராணுவ சிப்பாய் ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இவர் இராணுவத்தில் இருந்து விடுமுறையில் வருகின்ற வேளையில் தான் இந்த வியாபாரங்களை மேற்கொண்டதாகவும் அவர் ஒப்புக்கொண்டிருக்கிறார். இப்பொழுது அவர் நீதிமன்றத்திலே ஒப்படைக்கப்பட்டிருக்கிறார். அவை தொடர்பான விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றன. இதே வேளையில் மஹிந்த ராஜபக்சவின் மெய்ப்பாதுகாவலர் கைது செய்யப்பட்டிருந்தார். கைது செய்யப்பட்டவரிடம் பல்வேறுபட்ட விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. மேற்கொள்ளப்பட்டு வருகின்ற விசாரணைகளில் அவர் தெரிவித்திருக்கின்ற ஒரு கருத்து, அதாவது இந்த இராணுவ பதவி உயர்வுகள் எல்லாம் ஒரு பரீட்சையின் அடிப்படையில் அல்லது அவர்களுக்கு இருக்கின்ற அனுபவத்தின் அடிப்படையில் தான் அவையெல்லாம் வழங்கப்பட்டு வருகின்றன. ஆனால் மஹிந்த ராஜபக்சவுக்கு நெருக்கமாக இருக்கின்ற இராணுவ அதிகாரிகளுக்கு எந்த விதமான பரீட்சைகளும் வைக்கப்படாது, அவர்களது தரங்கள் பார்க்கப்படாது, மிக உயரிய பதவிகள் வழங்கப்பட்டுள்ளன என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே போன்ற ஒரு செயற்பாடு தான் இவருக்கும் வழங்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. பதவிகள் உயர உயர அவர்களுக்குரிய சம்பளங்களும் உயரும் என்று சொல்வார்கள். அந்த வகையில் தான் இவர்களுக்குரிய பதவி உயர்வுகள் பல வழங்கப்பட்டிருக்கின்றன என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்ற அதே வேளையில் இவரிடம் இருக்கின்ற சொத்து மதிப்புகள் மேலும் பல இப்பொழுது கண்டுபிடிக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இவரிடம் தொடர்ந்து விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதே வேளையில் கந்தளாய் பகுதியில் இருக்கின்ற ஒரு பாடசாலையிலே ஒரு பாடசாலை குழுக்களுக்கிடையே மோதல் இடம்பெற்றிருக்கிறது. அந்த மோதலிலே 8 மாணவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். கைது செய்யப்பட்டவர்கள் கந்தளாய் நீதிமன்றத்திலே நிறுத்தப்பட்ட வேளையில் அவர்கள் கல்கிசையில் இருக்கின்ற சிறுவர் நன்னடத்தை பிரிவுக்கு அனுப்பப்படுமாறு தெரிவித்திருக்கிறார்கள். இந்த 8 பேரில் ஒருவர் முதலும் சிறுவர் நன்னடத்தை பிரிவிலிருந்து இந்த பாடசாலையிலே சேர்க்கப்பட்டிருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாக இருப்பதோடு, பல மாணவர்கள் காயமடைந்திருக்கிறார்கள் என்றும் அவர்களிடமிருந்து பெறப்பட்ட தகவல்களின் அடிப்படையில் தான் இந்த 8 மாணவர்களும் கைது செய்யப்பட்டிருந்தார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாக இருக்கிறது. நவாலி பகுதியில் இடம்பெற்றதாக சொல்லப்படுகின்ற ஒரு ஆயுத மீட்பு. நவாலி பகுதியிலே ஒருவர் தனது காணியை துப்புரவு செய்து கொண்டிருந்திருக்கிறார். துப்புரவு செய்யப்பட்ட வேளையில் ஆயுத பொருட்கள் இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டு போலீசாருக்கு அறிவிக்கப்பட்டதை தொடர்ந்து விசேட அதிரடிப்படையினர் அந்த இடத்துக்கு வந்து அந்த இடத்தை காவல் காத்து வந்திருக்கிறார்கள். காவலின் பின்னணியில் நீதிமன்றத்தின் உத்தரவோடு இப்பொழுது அந்த இடம் தோண்டப்பட்டிருக்கிறது. அதிலிருந்து பல்வேறுபட்ட துப்பாக்கி ரவைகள் மீட்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றன. இவை தொடர்பாக மேலதிக விசாரணைகளை அதிரடிப்படையினர் மேற்கொண்டிருக்கிறார்கள். நல்லது உறவுகளை, இவைதான் இன்றைய செய்தி குறிப்பாக இருக்கின்றன. மற்றும் ஒரு செய்தி குறிப்பில் சந்திக்கலாம். அதுவரை அன்பு வணக்கங்களை கூறி விடைபெற்றுச் செல்கின்றேன். நன்றி, வணக்கம்.